மக்கள் பணியாற்றுவதற்காக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போனாலுமே சினிமாவில் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்கிற ஆசை எம்ஜிஆருக்கு இருந்து கொண்டேதான் இருந்ததாம். முதன்முறை முதல்வராக பதவியேற்றதும் முக்கிய அதிகாரிகளிடம் முதல்வராக இருக்கும் நான் சினிமாவில் நடிக்கலாமா, சட்டம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி கேட்டவர் தான் எம் ஜி ஆர். முதல்வர் பதவியில் இருந்தாலுமே நீங்கள் சினிமாவில் நடிக்கலாம் என அதிகாரிகள் சொன்னாலும் எம்ஜிஆருக்கு அது சாத்தியப்படவில்லை. தமிழகத்தின் முதல்வராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார் எம்ஜிஆர். முதல்வருக்கான கடமை அதிகம் என்பதனால அவரால் சினிமாவில் கவனம் செலுத்த முடியாமல் போனது. ஆனாலும் கமலஹாசன், பாக்யராஜ், சத்யராஜ், பாரதிராஜா ஆகியோருடன் நேரம் செலவழித்து தனது சினிமா ஆசையை அவர் தீர்த்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை இயக்கி நடித்தார். அதுதான் அவரின் நடிப்பில் வெளியான கடைசி திரைப்படமாகும். முதல்வரான பின் தன்னை நேசிக்கும் கமல், பாக்யராஜ், சத்யராஜ், பாரதிராஜா ஆகியோரின் படங்களை தவறாமல் பார்த்து தனது கருத்துக்களை சொல்லி வந்தாராம். அதோடு அந்த படங்களின் வெற்றி விழாக்களிலும் எம்ஜிஆர் கலந்து கொண்டிருக்காரு. ஒரு கட்டத்துல உடல்நிலை பாதிக்கப்பட்டு எல்லாத்திலுமே விளங்கிட்டாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் எம்ஜிஆரின் கட்சி வெற்றி பெற்று முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் பதவியேற்கும் தேதியும் குறிக்கப்பட்டதாம். அப்போது அவர் ஸ்ரீதரின் இயக்கத்துல மீனவ நண்பன் என்கிற படத்துல நடிச்சு கொண்டிருந்தார். எனவே ஸ்ரீதரை அழைத்து படத்தை முடிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும் என எம்ஜிஆர் கேட்க ரெண்டு நாட்கள் கால் ஷீட் கொடுத்தால் முடிச்சிடறேன்னு சொல்லி அவர் சொல்ல எம்ஜிஆரும் சம்மதிச்சிட்டாராம். மீனவ நண்பன் படத்தை கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கப்பட்டதாம். காட்சி படை கடலில் படகில் சென்று கொட்டும் மழை, இடி மின்னல்களுக்கு நடுவே நம்பியாருடன் எம்ஜிஆர் சண்டை போட வேண்டுமாம். எம்ஜிஆர் தயாராக இருந்தபோது அவரிடம் வந்த ஸ்ரீதர், மழை எதுவும் வேண்டாம், நீங்க சண்டை போடுங்க, இடி மின்னல் மட்டும் சேர்த்து கொள்ளலாம் சொல்லி எம்ஜிஆருக்கு புரியலையாம். இன்னும் சில நாட்களில் முதல்வராக பதவியேற்கப் போகிறீர்கள், மழையில் நனைஞ்சு காய்ச்சல் வந்துட்டா என்ன செய்வது அப்படின்னு சொல்லி அவர் மீதான அக்கறையை ஸ்ரீதர் சொன்னபோது, தொழில் என வந்துவிட்டால் அதற்கு உண்மையாக இருக்க வேண்டும், எதை பற்றியும் யோசிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி மழையில சண்டை போடுவது போலவே நடிச்சாராம் எம்ஜிஆர். ஆனா இப்ப எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்ததுனால நிலைமையில திடீர்னு நம்பியார் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ரொம்பவே லேட்டா வந்தாராம். இவருக்காக வந்து காத்துட்டு இருந்த எம்ஜிஆர் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. இவர் எதுவுமே சொல்லலாம், எம்ஜிஆர் வந்து நம்பியார் வர வரைக்கும் வெயிட் பண்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காராம். ஏன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவை தாண்டி கட்சி பணிகள் அதிகமானதுனால அடுத்தடுத்து நிறைய வேலைகள் இருக்கிறதுனால எம்ஜிஆர் வந்து ரொம்பவே கோபமாயிட்டாராம் நம்பியார் மேலே. பதட்டமாக வந்த நம்பியார் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து எம்ஜிஆர் கிட்ட என்னை மன்னிச்சிருங்க ராமச்சந்திரன், தெரியாமல் நான் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அது மன்னிக்கிறது இருக்கட்டும், என்ன காரணத்துக்காக லேட்டாக வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்பியார் சொன்னாராம், அவனோட சொந்தக்காரங்க யாரோ இறந்துட்டாங்களாம், அதுக்காக நான் போயிட்டு வந்தேன், அதை நான் டேரக்டர்கிட்ட சொன்னேன், ஆனால் வந்து இவ்வளோ நேரம் அவன் சத்தியமாக எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எதை பற்றியுமே யோசிக்கலையாம். உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலகட்டங்களில் உங்களோட நண்பரோ இல்லை சொந்தக்காரங்களோ இறந்தாங்கன்னா அது நீங்கள் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஆனால் முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த வேலையை நான் வர மாதிரி மாற்றிருப்பேன், என்னோட கட்சி பணிகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் வந்திருப்பேன்னு சொல்லி அவர்கிட்ட நார்மலாக பேசினாராம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம புரட்சித் தலைவர் இருந்ததுனால தான் அவர் வந்து முதலமைச்சராக மூன்று முறை ஆனார்ன்றது இது மூலியமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.